காவேரியும் விஜயும் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் காவேரி மனசில் இருந்ததெல்லாம் கொட்டி தீர்த்துறாங்க. அதே போல தான் விஜய் எல்லா உண்மையும் சொல்லிட்டார். இப்படி தான் காவேரி நான் உன்னை லவ் பண்ணேன், உன் மேலே இப்படி தான் காவேரி எனக்கு அன்பு வந்துச்சுன்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. இப்போ காவேரி விஜய் ஒன்று சேர்ந்துட்டாங்க ஒரு வழியாக. ஆனால் வந்து மறுபக்கம் பார்க்கும்போது வெண்ணிலா வந்து கண்டிப்பாக வந்து உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க? வெண்ணிலாவுக்கு ஞாபகம் எல்லாம் வந்ததுக்கப்புறம் வெண்ணிலா வந்து விஜயை விட்டு போயிடுவாங்களா, இல்லை விஜய் தான் வேணும்னு சொல்லி அடம்பிடிப்பாங்களான்னு சொல்லி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க காவேரி. அப்போ காவேரி என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் நீங்கள் வெண்ணிலா வந்து குணமானதுக்கப்புறம் வெண்ணிலா மனசில் என்ன இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க விஜய். தெரிஞ்சதுக்கப்புறம் தான் ஒரு முடிவு பண்ண முடியும். கண்டிப்பாக வந்து வெண்ணிலா ஒரு முடிவு ஆனதுக்கப்புறம் தான் நான் வந்து உங்களோட சேர்ந்து வாழ முடியும், அதுதான் நல்லாயிருக்கும் விஜய்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் என்ன நடக்க போகுது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.